பாசம் காட்டுவது போலியான வேஷம் தான், அன்பு காட்டுவது நிரந்தரம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் திருவாசகன். சிவபுராணத்துல அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி. அறம் என்பது ஒரு பாசம் காட்டுறது. எல்லார் மேலேயும் அன்பு செலுத்து, பாசம் காட்டாது. பாசமாம் பற்றை அறுத்து பாரிக்கும் அரியன். பாசம் காட்டுவது போலியான வேஷம் தான், அன்பு காட்டுவது நிரந்தரம். அறம் பாவம் என்னும் அருந்து போற கயிறுல தான் நான் கட்டுறேன், அந்த கயிறு அருந்து போயிடும். அறத்தை நம்பி போகாதே. அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி. சுவாமி இந்த உடம்பை நிச்சயமா எடுத்துட்டு போக மாட்டார். இந்த பூலோகத்துல சுவாமிக்கு இந்த உடம்பு தேவை கிடையாது. என்ன ஒரு டச்சில் நிற்கிறியோ, எந்த இடத்துல நிற்கிறியோ, you stand where you are stays. எந்த இடத்துல நிற்கிறியோ நீ அதே இடத்துல நில்லு. வருவான் போவான், நீயும் கூடவே போவாத, கூடவே வராத. நெருப்புல நமக்கு தெரியறது வெறும் 5 நிறங்கள் மட்டும்தான். நிறங்கள் ஓர் 5 உடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையன் தன்னை. அந்த 5 நிறத்துல அவர் நிற்கிறார். ஒரு புஃப்னு ஒரு விளக்க பத்த வச்சுட்டு பார்த்தோன்னா திரியுடைய ஆரம்ப நிறம் கருப்பு. அந்த ஆரம்பத்தை அந்த கருப்புல இருந்து தாண்டினதுமே உனக்கு காவி. காவியை தாண்டி பிரகாசமா பாக்குறது மஞ்சள் நிறம், உச்சத்துல நீலம், அதுக்கு முனையில பச்சை. அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அடுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. 5 புலன் இருக்கு, 5 புலனை அழிச்சிடுற நீ 9 வாய் குடிலால. பிறந்ததுக்கு சாகிறதுக்குள்ளார உன்னால எவ்வளவு சிறப்பா செய்ய முடியுமோ அவ்வளவு சிறப்பா செஞ்சு விட்டுற.